வாழ்க வளமுடன். SVV real estate சார்பாக அன்புடன் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 37 ஏக்கரில் ஒரு அருமையான தோப்புங்க. ஒரு பழமையான ஓட்டு வீட்டோட ஒரு சூப்பரான ஒரு பூமிங்க. இது பார்த்தீங்கன்னா மரங்கள் எல்லாமே நல்ல அருமையான காப்போடு இருக்குங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3000 தென்னை மரங்கள் அருமையான காப்பில் இருக்குங்க. மொத்த இது பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸு கிழக்கு பார்த்த பூமிங்க. இது என்ட்ரன்ஸ் வந்து கிழக்கு பார்த்து தார் ரோடு பேஸில் இருக்குங்க. இது பூமி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பொள்ளாச்சி அடுத்து கோவிந்தாபுரம் அந்த ஏரியாவில் தான் இந்த பூமி இருக்குங்க. அதாவது நம்ம பாலக்காடு பைபாஸ்லேருந்து பார்த்துட்டா ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த பூமிங்க. இது பஸ் ரோட்டு மேலே இந்த பூமி இருக்குங்க. மொத்தம் நான் சொன்னதாங்க 37 ஏக்கரு. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்துட்டு 41 லட்ச ரூபா கேட்குறாங்க. இது உங்களோட நிலை கரையினா நம்ம கண்டிப்பாக அனுசரித்து வாங்கலாங்க. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட ஒயிட் மணியாக தான் இருக்குது அப்படின்னா இது நம்ம ஒயிட்லேயே வாங்கலாங்க. ஏன்னா பார்ட்டி வந்துட்டு ஒயிட்டில் தான் கேட்குறாங்க. அதனால் ஒயிட்டில் வேணுங்கிறவங்க மட்டும் நீங்கள் கால் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்துட்டு அவங்க பிளாக்ல வாங்க மாட்டாங்க, ஒயிட்டில் மட்டும்தான் இந்த பூமி பண்ணி தருவாங்க. வேறு ஏதாவது முன்னும் நம்ம வீடியோவை கண்டிப்பாக
இது நம்ம சொன்ன மாதிரி தாங்க, மொத்தம் 37 ஏக்கர் பூமிங்க. அதாவது இது டாக்குமெண்ட்டில் இருக்கிறது மட்டும் வந்துட்டு 37 ஏக்கர் பூமி. அது போக என்ஜாய்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கர், மொத்தம் வந்துட்டு 40 ஏக்கர் பூமி இருக்குங்க. இது விலை நம்ம சொன்ன மாதிரி தாங்க 41 லட்சம் பார்ட்டி கேட்குறாங்க. இது கண்டிப்பாக வந்துட்டு உடனடி கிரைனா நம்ம இதுலேருந்து ரேட்டுக்கு கொஞ்சம் நம்ம அனுசரித்து கண்டிப்பாக வாங்கலாங்க. இது நம்ம சொன்ன மாதிரி தான். இது ஒயிட்டில், அதாவது நீங்கள் நிறைய பேர் வந்து ஒயிட்டில் தான் பூமி எனக்கு வேணும், எங்ககிட்ட அமௌண்ட் வந்து ஒயிட்டில் தான் இருக்குது, ஒயிட்டில் தான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான ஒரு பூமிங்க. ஏன்னா இது வந்துட்டு நம்ம பார்ட்டிக்கு ஒயிட்லேயே பண்ணிக்கலாங்க. ஃபுல் ஒயிட்டு தான் அவங்க கேட்குறாங்க, பாதி கூட இல்லைங்க, ஃபுல் ஒயிட்டு. அதனால் உங்களுக்கு ஒயிட் மணியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக தாராளமாக இந்த பூமியை வந்து பாருங்கள். நல்ல வருமானம் இருக்கிற பூமிங்க. மொத்தம் நம்ம சொன்ன மாதிரி இதில் மரங்கள் பார்த்தீங்கன்னா 3000 மரங்கள் மட்டும் தென்னை மரங்கள் இருக்குங்க. அது போக மாமரங்கள் எல்லாமே கலந்து இருக்குங்க. தேக்கு எல்லாம் இருக்குது. மரங்கள் ரோடு ஃபேஸ், தார் ரோடு ஃபேஸே பூமிங்க. பஸ் ரோட்டு மேலே, தார் ரோட்டு மேலே கிழக்கு பார்த்த பூமிங்க. என்ட்ரன்ஸ் மட்டும் உங்களுக்கு கம்மியாக இருக்குங்க. அந்த மரங்கள் தெரிய பாருங்க, அந்த உழவோட்டாத பூமிக்கு இந்தல்ல என்ட்ரன்ஸ் மட்டும் உங்களுக்கு ஒரு 300 அடி வருங்க. அதுலேருந்து போய் உள்ள 2 சைடு விரிஞ்சு உங்களுக்கு பூமி அருமையாக இருக்குதுங்க. இதில் வருமானம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மாத வருமானம் வந்துட்டு 3000 மரங்களுக்கு வந்துட்டு ஒரு 30 வண்டி காய் போட்டாலுமே இப்போதைய நிலவரத்துக்கு பார்த்தீங்கன்னா வருமானம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மினிமம் நமக்கு போடுறதுங்க ஒரு மரத்துக்கு ஒரு 10 காய் போட்டு நான் கணக்கு போட்டிருக்கேங்க. அப்படி போட்டாலுமே குறைஞ்ச அளவு வருமானம் பார்த்தீங்கன்னா 6 லட்ச ரூபா. இதே வந்துட்டு வேச காலத்துலையும் பார்த்தீங்கன்னா மரத்துக்கு 30 to 40 காய் விழுகுங்க. அப்போ பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா 20 லட்ச ரூபா, 24 லட்ச ரூபாய் கிட்டத்தட்ட மாத வருமானம் வரக்கூடிய ஒரு அருமையான பூமிங்க. பூமி பிடிச்சிருந்தா எனக்கு கால் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நேராக கூட்டிகிட்டு போய் பூமியை காமிக்கிறேன். பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட நான் டைரெக்டாக உட்கார வைக்கிறேன். நீங்கள் ரேட்டு கண்டிப்பாக இதுலேருந்து அனுசரித்து வாங்கிக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிங்க. வாழ்க வளமுடன்.